உங்களால் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து எல்லாத்தையுமே அடைய முடியும், உங்களால் உருவாக்கிக்க முடியும். ஒரு கார் வேணுமா, ஒரு வீடு வேணுமா, ஒரு நல்ல வேலை வேணுமா, ஒரு நல்ல கணவன் வேணுமா, ஒரு நல்ல மனைவி வேணுமா, எதை வேணாலும் நீங்க வந்து உங்களால உருவாக்கிக்க முடியும், உங்களால பண்ண முடியும். ஒரு 808ங்கிற நம்பரை யூஸ் பண்ணி அதை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். பாருங்க, பார்த்து எல்லாருமே பலனடைங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. நான் வந்து போட்டிருக்கிற பரிகாரம்னா ரொம்ப ஈஸியான பரிகாரம். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இன்னொன்று, இதை வந்து நீங்க யாரா இருந்தாலும், எந்த ஜாதி மதத்தினராக இருந்தாலும், யாரா இருந்தாலும் இதை செய்யலாம். ரொம்ப எளிமையா இருக்கும். உங்க அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு இந்த மாத கடைசிக்குள்ளேயே உங்களுடைய அதிர்ஷ்டம் நடந்துவிடும். உங்க அதிர்ஷ்ட பிரகாரம் உங்களுக்கு வர வேண்டியது வந்துவிடும். நீங்க இதை பண்ணி பாருங்க. எந்த ஜாதி மதமா இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியா இதை பண்ணி பாருங்க. எனக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும், எனக்கு வந்து திருமணம் நல்லா நடக்கணும், எனக்கு நல்ல மேட்ச், எனக்கு நல்ல மேட்சிங் பர்சன் கிடைக்கணும், என்னோட ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு நான் நல்லா படிக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கு. இதை வந்து ஈஸியா 808ங்கிற நம்பரை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டிங் டெக்னிக். இது 808ங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான நம்பர், நம்ம தேவையானது கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். இந்த நம்பரை வச்சுட்டு நீங்க வந்து எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறத வந்து நான் இந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். எல்லாருமே பலனடையலாம். ஆனா ப்ராப்பரா பண்ணுங்க. எது பண்ணினாலும் நீங்க ப்ராப்பரா பண்ணும்பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும். ஓகேங்களா? நம்ம வந்து 2 8 எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா, 808ல 2 8 இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் நம்பர், அதாவது உருவாக்குற நம்பர். ஓகேங்களா? இது 0 0 வந்து காட்ஸ் நம்பர், அதாவது கடவுளோட நம்பர். ஆரம்பத்திலையும் 0 இருக்கும், நம்பர்ஸோட எண்ட்லயும் நீங்க பாத்தீங்கன்னா 0 இருக்கும். ஸோ ஆரம்ப முடிவு ரெண்டுலயுமே அந்த 0 இருக்கிறதுனால அந்த 0வை நம்ம கடவுளோட நம்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம். நம்ம வந்து 2 8 யூஸ் பண்ண போறோம். இது வந்து மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு, அதாவது உருவாக்குறதுக்கும் நம்ம வந்து அதை அடையறதுக்குமா வந்து இந்த 2 8ஐ யூஸ் பண்ண போறோம். இதுக்கு நடுவுல நம்ம 0வை யூஸ் பண்றோம். 0 எதுனாக்க, 0 வந்து காடோட நம்பர். இது வந்து பிகினிங்கும் சரி எண்டும் சரி 0 வந்து நமக்கு ரொம்ப யூஸ் ஆகிற நம்பர். பிகினிங்லயும் இருக்கும், எண்ட்லயும் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். 808ங்கிறது வந்து ஏஞ்சலோட நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து நம்மளுடைய இதை வந்து அடைய போறோங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்கிப் பண்ணாம பாரு. இதுக்கு தேவை வந்து ஒரு பேப்பர், ஒரு பேனா.
இதை வந்து நீங்க ரெடியா வச்சு ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப வந்து உங்களுக்கு என்ன எழுத போறோம்னாக்க, ஒரு சைடு ஆஃப் the பேப்பர்ல உங்களுக்கு என்ன வேணும். இப்போ உங்களுக்கு ஒரு கார் வேணும், என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும், என்ன கார் வேணும், அதை வந்து கிளியரா எழுதுங்க. ஒரு வீடு வேணும், அது எப்படி வேணும், அதை வந்து எழுதலாம். இல்ல வந்து ஏதாவது ஒண்ணுதான், நீ உங்களுக்கு இந்த ஜாப் வேணும், இல்ல இந்த மாதிரி திருமணத்துக்கு எனக்கு இந்த மாதிரியான ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கறது வந்து விவரமா எழுதுங்க. விவரமா எழுதிட்டு thank you யூனிவர்ஸ்னு போடுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா 808ன்னு எழுதுறீங்க. புரிஞ்சது இல்லையா? இப்ப எனக்கு வந்து ஒரு கார் வேணும், எனக்கு பென்ஸ் கார், எனக்கு ஒயிட் கலர் பென்ஸ் காரு எனக்கு வேணும், இது வந்து விரைவில் வேண்டும், எனக்கு வெள்ளை கலர் பென்ஸ் கார் விரைவில் வேண்டும் அப்படின்னு போட்டுட்டு இந்த இடத்துல 808ன்னு பேக் சைடு எழுதுறேன். எழுதி இருக்கிறத என்ன பண்ண போறீங்கன்னாக்கா, 808ங்கிறது வந்து நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கற ஏஞ்சலோட நம்பர். நீங்க எழுதியிருக்கிறத என்ன பண்ண போறீங்கன்னாக்கா, உங்களுடைய படுத்துக்கும் பொழுது உங்களுடைய பில்லோ இருக்கு பாத்தீங்களா, அந்த பில்லோ கவருக்குள்ள இதை வச்சிடுறீங்க கீழ்ப்பக்கமா வச்சுட்டு நீங்க இதுல 8 நாள் படுத்துட்டு தூங்க போறீங்க. டெய்லி நைட் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த பேப்பரை வந்து வெளியில எடுங்க. வெளியில எடுத்துட்டு ஒரு தடவை இதுல நீங்க எழுதியிருக்கிறத படிச்சுட்டு அது நடந்துட்ட மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணுங்க. பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா, திருப்பி அதே பில்லோ கவர்ல வச்சுட்டு நீங்க வந்து தூங்குறீங்க. இது மாதிரி வந்து 8 நாள் நீங்க பண்ணணும். அதாவது படுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து அதுல எழுதியிருக்கிறத படிக்கிறீங்க, அது நடந்துட்டா மாதிரி கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு இமேஜினேஷன் பண்றீங்க. ஒரு பென்ஸ் கார் வேணும்னாக்கா நீங்க அதை வந்து டிரைவ் பண்ற மாதிரி, அதுல வந்து நீங்க ஜாலியா எங்கேயோ வெளியில போற மாதிரி அந்த மாதிரி இமேஜின் பண்றீங்க. இதை திருப்பி இந்த பேப்பரை வந்து அந்த இதுக்குள்ளேயே வச்சிடுறீங்க. இந்த மாதிரி 8 நாள் வந்து நீங்க செய்யணும். அது வந்து டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பருக்கு வந்து நீங்க வந்து இமேஜினேஷன் பண்றது அதெல்லாம் பண்ணிட்டு அதை அடியில வச்சுட்டு நீங்க படுத்துக்கிறீங்க. 8 நாள்ல உங்களுடைய கோரிக்கை நிறைவேறிடுத்துனாக்க எல்லாமே நீங்க வந்து உங்களுக்கு தகுதியானதை மட்டுமே நீங்க எழுதுங்க. உங்க கோரிக்கை நிறைவேறிடுத்துனாக்க நீங்க வந்து இதை என்ன பண்ணணும்னாக்க, ஒரு கேண்டில் வச்சுட்டு, எந்த கலர் கேண்டில் வேணாலும் இருக்கலாம், இதை வந்து இந்த பேப்பரை எரிச்சிட்டு அந்த தூள் இருக்கு பாத்தீங்களா, அதை யூனிவர்சத்தை பார்த்து ஊதி விட்டுட்டு thank you சொல்லிடுங்க. ஊதிட்டு thank you சொல்லிடுங்க. ஒருவேளை வந்து உங்களுடைய கோரிக்கை 8 நாள்ல நிறைவேறலைன்னா அது நிறைவேற வரைக்கும் உங்களுடைய பர்ஸ்ல கூட இதை வச்சுக்கலாம். 8 நாள் கழிச்சு நீங்க தலகாணில இருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா ஒரு கேண்டில் வச்சு இதை எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அதை வந்து அந்த ஆஷஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த தூள்லாம் இருக்கும் இல்லையா, எரிச்ச தூள், அதை எடுத்து கையில வச்சுட்டு யூனிவர்ஸ் பார்த்து thank you சொல்லிட்டு ஊதிடுங்க. ஒருவேளை 8 நாள்ல நடக்கலைன்னா உங்களுடைய பர்ஸ்ல வந்து இதை வச்சுக்கோங்க. நடந்து முடிஞ்ச உடனே நீங்க இதை எரிச்சிட்டு ஆஷஸை வச்சு யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லி ஊதி விட்டுருங்க. இதை வந்து நீங்க பண்ணுங்க. ஒரு ஒரு கோரிக்கைக்கும் ஒரு ஒரு தடவை பண்ணுங்க. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஈஸி வேற. இதை வந்து இதுக்கு தேவை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை, ஒரு நம்பிக்கை, ஒரு மனசுல வந்து ஒரு கான்பிடென்ட் எல்லாமே இருக்கணும். யூனிவர்ஸ் மேல முக்கியமா ஒரு நம்பிக்கை இருக்கணும். இது ஏஞ்சல் 808ங்கிறது வந்து ஏஞ்சல் நம்பர். நமக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சலோட நம்பர். அதை வந்து நம்ம உபயோகம் பண்ணிக்கிறதுக்கு வந்து நமக்கு தெரியணும். அதை தான் நான் இங்க வந்து கைட் பண்ணியிருக்கேன். இதை உபயோகிச்சுட்டு நீங்க உங்களுடைய பல விஷயங்களை வந்து நீங்க நிறைவேற்றிக்கலாம். நல்ல விஷயங்களையே வந்து ஏஞ்சல் பிரபஞ்சம் எல்லாமே பண்ணும். நீங்க அதனால வந்து நல்ல விஷயங்களையே யோசிங்க, நல்ல விஷயங்களையே வந்து கோரிக்கையா எழுதுங்க. கம்பல்சரி உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும் 100%. இன்னொன்னு வந்து உங்களுக்கு இப்ப நீங்க நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பென்ஸ் கார் வேணும்னு எழுதுறீங்கன்னா பென்ஸ் கார் பிக்சர் மாதிரி ஒன்று எடுத்துட்டா அது பின்னாடி கூட நீங்க 808ன்னு எழுதி நீங்க வந்து இது வேணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு நைட்டு ப்ரேயர் பண்ணிக்கலாம். இதை பில்லோ கவருக்கு அடியில் வச்சுக்கலாம். 8 நாள் கழிச்சு நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சு ஆஸ் யூஷுவல் அந்த எரிச்சிட்டு அந்த தூளை எடுத்துட்டு இப்போ இது மேலே ஊதிடலாம். இன்னொன்று மெத்தடும் இருக்கு. பிரியாணி இலை இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் 808ன்னு எழுதி பில்லோக்கு அடியில் வச்சுக்கலாம். இது கூட வந்து ஒரு பெரிய மேனிஃபெஸ்டிங் டெக்னிக். பணம் வந்து வர்றதுக்கு ஈர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அது அந்த பிரியாணி லீஃபை டெய்லி நீங்கள் எடுத்துட்டு கையில் வச்சுட்டு எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ரெகுலராக சொல்ல சொல்ல அது பாட்டுக்கு வந்து அது நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த பண பிரச்சனைங்கிறதே நடக்காது. யூனிவர்ஸ் கிட்டேருந்து கேட்டு பெறறதுக்கு பல வழிகள் இருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தடு, எல்லாத்தையும் பண்ணி பாருங்க. 808ன்னு எழுதுறீங்க, உங்க பேரை எழுதுறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதுறீங்க. இதை பில்லோ கவருக்கு அடியில வைக்கிறீங்க. 8 நாள் 8 நாள் டெய்லி நைட்டு இதை எடுத்துட்டு இதை ஒரு தடவை படிச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து நல்லா வந்து மைண்டும் அதுவும் கனெக்ட் ஆகிற மாதிரி சொல்லிக்கிறீங்க. 8வது நாள் எடுத்து ஒருவேளை நடந்து முடிஞ்சுடுத்துன்னா இதை வந்து ஒரு கேண்டில்ல எரிச்சிட்டு அந்த துகளை எடுத்துட்டு யூனிவர்ஸை பார்த்து ஊதிடுங்க, thank you சொல்லிட்டு. ஒருவேளை 8 நாள்ல நடக்கலைன்னா உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அடுத்தது நடந்து முடிஞ்ச பிறகு இதை எரிச்சிட்டு யூனிவர்ஸ் பார்த்து ஊதிடுங்க. இன்னொன்று வந்து இது வந்து பிக்சரா ஏதாவது வச்சுட்டு அது பின்னாடி கூட நீங்க எழுதி இது பண்ணலாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு ஒரு வீடு வேண்டியிருக்குன்னா அந்த வீட்டோட பிக்சர் வச்சுட்டு அது பின்னாடி வந்து 808 போட்டு டெய்லி இந்த வீடு எனக்கு வேணும், எனக்கு அதுக்கான இதை கொடு அப்படின்னு சொல்லி நான் வந்து அதுக்கு தகுதியானவன், எனக்கு அதுக்கான இதை கொடுன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஒருவேளை காரு, வண்டி, பைக்கு, வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் பிக்சராக கிடைச்சதுன்னா நீங்க அதை வச்சு கூட பண்ணலாம். இன்னொன்று வந்து நார்மலாகவே 808ன்னு ஒரு பிரியாணி லீஃப்ல எழுதி உங்கள் தலைமாட்டு கடியில் வச்சுட்டு 8 நாள் உங்கள் கோரிக்கையை நிறைவேறணும். ஒரு வேளை பணம் வேணும் அப்படின்னாக்கா 808 எழுதிட்டு பிரியாணி இலையில நீங்கள் வந்து கண்டினியூஸாக அதை வந்து இது பண்ணிக்கலாம். எரிச்சு கூட நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பிரியாணி லீஃபை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வச்சுக்கலாம் உங்களுக்கு மணி ஃப்ளோக்கு. இது வந்து பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை வந்து கரெக்டாக பாருங்க. நிறைய பேர் வந்து வீடியோவையே பார்க்காம பாதி பார்த்துட்டு டவுட் கேட்குறாங்க. என்னால் வந்து எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஒருத்தொருத்தருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு டைம் கிடையாது. ஓகேங்களா? அதனால பண்ணி பாருங்க. இதை இது வந்து ரொம்ப நல்ல எஃபெக்டிவான ஒரு தாந்திரிக பரிகாரம், செஞ்சு பாருங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. நான் வந்து போட்டிருக்கிற பரிகாரம்லாம் ரொம்ப ஈஸியான பரிகாரம், எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். இதை தவிர என்கிட்ட வந்து ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் இருக்கு. உங்க பிரச்சனை தீரவே இல்லைன்னா நம்ம சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளை உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க வெளியில வந்துக்கலாம். எதை கண்டும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, எதுவா இருந்தாலும் நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.